திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி தொழுதூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அமைச்சர் சி.வே. கணேசன் துவங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் தெற்கு ஒன்றியம் தொழுதூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் துவங்கி வைத்தார். இம்முகாமில் தொழுதூர், பனியாந்தூர், வைத்தியநாதபுரம், மேலக்கல்பூண்டி, புலிக்கரம்பலூர், ஆலத்தூர், சித்தூர், கொரக்கவாடி, லக்கூர், தச்சூர் ஆகிய ஊர்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கை மனுக்களை துறை சார்ந்த அரசு அதிகாரிகளிடம் கொடுத்தனர். அதிகாரிகள் உங்கள் மனுக்களை விரைவில் பரிசீலனை செய்து 45 நாட்களுக்குள் தீர்வு கண்டு நிறைவேற்றி தரப்படும் என்றும் உறுதியளித்தார். வருவாய்த்துறை சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாற்றம், நத்தம் பட்டா மற்றும் வேளாண்மைத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியம் சார்பில், கூட்டுறவுத்துறை சார்பில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் என பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை மொத்தம் 394 பயனாளிகளுக்கு 93,77,200 ரூபாய் நிதியில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார். கழக நிர்வாகிகள், துறை சார்ந்த அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கத்துக்குரிய அண்ணன் தளபதி அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுக்கூட்டத்துக்கு வந்திருக்கேன், மக்கள் குறை கேட்புக்கு வந்திருக்கேன். கலெக்டரே அழைச்சிட்டு வந்து நம்ம மக்கள் குறை கேட்பு கூட்டம் நடத்தியிருக்கோம். பத்திரப்பதிவுத்துறை அலுவலகம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நம்ம ஊரில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கட்டுறதுக்காக ஒரு 1 கோடி 15 லட்சம் செலவில் அந்த துவக்க விழாவுக்கு வந்திருக்கேன். அண்ணா, உங்களுக்கு என்ன வேணும்? வா, அவர் அனுப்பிடு. அண்ணா, கட்டுவதற்காக கொண்ட பேப்பர். காலை தர சொல்லு, கீழே போ.
அவருக்கு ஒரு சால்வை கொடுப்போம். மருத்துவமனை கட்டுவதற்காக துவக்க விழாவிற்கும் பத்திரப்பதிவு துவக்க விழாவிற்கும் வந்திருக்கேன். ஆகவே தொடர்ந்து நம்முடைய கிராமத்தில் அண்மையிலே கூட 50 லட்சம் ரூபாய் செலவில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு இப்போ ஒரு மாதம் உள்ள பணம் வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ இன்றைய தினம் நம்முடைய கிராமத்திற்கு இன்னும் போடப்பட வேண்டிய தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களும் ஒன்றிய தலைவர்களும் நம்முடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், இப்போ இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் இன்னும் சிமெண்ட் ரோடெலாம் வேணும்னு கேட்டாங்க. அந்த கடிதத்தையும் நம்முடைய அம்மா கலெக்டர் அம்மா அவங்க பிரியங்கா இடத்துல ஒப்படைத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய புலிகரம்பலூர், ஆலத்தூர், தச்சூர், கண்டமத்தான், லக்கூர், வைத்தியநாதபுரம் அந்த பொதுமக்கள் கொடுத்திருக்கின்ற அந்த மனுவையும் நம்ம அடிஷனல் கலெக்டர் கொடுத்து அவற்றையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக இந்த கூட்டம் நடத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக நாம் அலுவலகங்களுக்கு போய் தான் நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அதிகாரியை தேடி நாம போவோம். ஆனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதிகாரிகள் எல்லாம் இங்கே நம்ம டிஆர்ஓ இங்கே வந்திருக்கார், நம்ம அடிஷனல் கலெக்டர் இங்கே வந்திருக்காங்க, தாசில்தார் இங்கே இருக்காரு, விஓ இருக்காரு, பிடிஓ எல்லாரும் இங்கே இருக்காங்க. நம்ம எதுக்காக போவோமோ அந்த அதிகாரிகள்லாம் இங்கே வந்திருக்காங்க. ஏன்னா குறிப்பாக அதிகமாக நாம் செல்லக்கூடியது தாலுகா ஆபீஸ் தான். அங்கே போய் பட்டா மாற்றணும் பட்டா மாற்றணும்னு வருஷ கணக்காக அலைஞ்சிட்டு இருப்போம், மாத கணக்கில் அலைவோம். அந்த மனுவை இங்கே கொடுத்தீங்கன்னா அதுக்காக தான் ஒவ்வொரு கவுண்டரும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதை கொடுத்தீங்கன்னா 45 நாளைக்குள்ள பட்டா மாற்றினா மாற்றி கொடுத்துருவோம். சார், ஓஏபி வந்துக்கிட்டு இருந்தது, 6 மாசமா வரல, கவலைப்படாதீங்க. அது ஒரு மனுவை கொடுத்தீங்கன்னா 45 நாளில் உங்களுக்கு ஓஏபி வந்துடும். சார், எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, ஆதரவற்ற விதவை சான்றிதழ் வேணும், நானும் 2 மாசமா அலையிறேன், கவலைப்படாதீங்க, கொடுத்தீங்கன்னா ஒரு வாரத்தில் கொடுத்துருவோம். இது மாதிரி என்னென்ன தேவைகள் உங்களுக்கு இருக்கோ அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு தான் இந்த இது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை நம்முடைய தாய்மார்கள்லாம் அதுக்காக நிறைய வந்திருப்பீங்க. அதுக்காக தான் முதலமைச்சர் இந்த முகாமே உங்களுடன் ஸ்டாலின் முகாமை நடத்துறதுக்கு இதுதான் காரணம். நம்ம திட்டக்குடி தொகுதியில் 50,000 பேருக்கு மேலே மாதா மாதம் மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்கோம். அதில் யாருக்கெல்லாம் விடுபட்டு இருக்கோ அவர்களெல்லாம் அந்த மனுவை கொண்டு வந்து இங்கே கொடுக்கணும். அது ஒரு ரசீது கொடுப்பாங்க, அதை பத்திரமா வாங்கி வச்சுக்கணும். இது சம்பந்தமாக நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் எப்ப இருந்து இந்த பணத்தை கொடுக்க போறோம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காரு. டிசம்பர் மாதத்துக்கு பிறகு இது கிடைக்காதவர்களாம் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த மனுக்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த துறை மட்டுமல்ல, இப்போ என்னுடைய துறை தொழிலாளர் துறை இருக்கு.
அந்த துறையில நீங்க வாரியத்தில் உறுப்பினரானா கல்யாணம் பண்றதுக்கு பணம் கொடுக்குறோம், அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு பணம் கொடுக்குறோம், அந்த பிறந்த குழந்தை வளர்ந்த பிறகு படிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறோம். திடீர்னு கட்டடத்தில் வேலை செய்யும் போய் விழுந்து இறந்துட்டா அதுக்கு 8 லட்ச ரூபா கொடுக்குறோம். இப்படி இதெல்லாம் நீங்க சேரணுங்கிறதுக்காக தான் இந்த முகாம் நடத்துகிறோம். அது மட்டும் இல்லை, வேளாண்மை துறைன்னு ஒரு துறை இருக்கு, எல்லாம் வந்திருக்காங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்திருக்கீங்க, எல்லாருமே இருக்காங்க. அந்த துறையில வந்து நெல் விதை கொடுக்குறாங்க, பூச்சி மருந்து கொடுக்குறாங்க, தேவையான விதைகள்லாம் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் கிடைக்குதான்னா எல்லாரும் கிடைக்கிறது இல்லை. விவரம் தெரிஞ்சவங்க மட்டுமே போய் வாங்கிக்கிறாங்க. விவரம் தெரியாதவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த முகாம் நடக்குது.